இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கூறின ஆறாம் வார்த்தை குறித்து பார்க்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரத்தம் சிந்தி சத்துருவை முறியடித்து பெரிய ஜெயத்தொனியோடு முடிந்தது என்று சொல்கிறாரே, அது எத்தனை ஆழமானது பிரியமானவர்களே. பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வாழ்வு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. யோபு ஏழு ஒன்றிலே பார்க்கும் பொழுது பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ என்று சொல்லி வாசிக்கின்றோம். எபிரேயர் ரெண்டு பதினாலிலே வாசிக்கும் போது பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க இயேசுவும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் கூட எல்லைக்கு உட்பட்ட ஒரு மனித வாழ்வைக்கு உள்ளேயே தாமும் பிரவேசித்தார். பிரியமானவர்களே, அவர் பிறப்பதற்கென்று ஒரு காலம் குறிக்கப்பட்டிருந்தது. கலாத்தியர் நாலு ஐந்திலே பார்க்கிறோம். அவர் சிலுவையில் மரிப்பதற்கென்றும் ஒரு நாள் குறிக்கப்பட்டிருந்தது. அவர் மரித்த பின் யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரன் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொல்லி பார்க்கின்றோம். மத்தேயு பன்னெண்டு நாற்பதிலே உலக மக்களைப் போலவே இவ்வுலகில் தோன்றியிருப்பது சிலுவையில் தம் உலக வாழ்வின் இறுதியில் இறுதிப்படியில் நிற்கிறார், எனவேதான் முடிந்தது என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, ஒன்று, சிலுவை பாடுகளை பற்றிய எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேற்றி முடிந்தது. வேத வாக்கியங்களை தன் வாழ்க்கையின் மூலம் நிறைவேற்றி முடிப்பதிலேயே அவர் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் நிறைவேற வேண்டுமே என்ற பாரம் அவருக்குள் இருந்தது. ஐந்தாம் வார்த்தையில் கூட வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்று கூறினாரே இயேசு கிறிஸ்து. அவர் ஸ்திரீயின் வித்தாயிருப்பார் என்பது நிறைவேற்றி முடிந்தது. பிரியமானவர்களே, கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்பது நிறைவேற்றி முடிந்தது. பெத்லகேமில் பிற பெத்லகேமில் யூதேயாவில் பிறப்பார், தாவீதின் வேராய் இருப்பார், அவர் பிறக்கும் முன்னே பெயரிடப்படுவார் என்றும் யூதா கோத்திரத்து சிங்கமாயிருப்பார் என்ற எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். அந்த வேத வாக்கியங்கள் நிறைவேறினது. பிரியமானவர்களே, பூமியிலே தான் நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் என்பதே அவருடைய வெற்றி குரல். பிரியமானவர்களே, ரெண்டு, அவரது சரீர பாடுகள் முடிந்தது. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தன் ஜனங்களின் மீட்புக்காக அவர் அடைய வேண்டியிருந்த எல்லா சரீர பாடுகளும் முடிந்தன. பிரியமானவர்களே, அவர் சரீரத்தில் மட்டுமே பாடுபட்டவர் அல்ல, அவர் ஆத்துமாவும் வியாகுலம் கொண்டது. அவர் ஆவி கலங்கினது. கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்றார். எத்தனையாய் அவர் ஆத்துமா வேதனை அடைந்திருக்கும். கிறிஸ்துவின் சரீரத்தில் தோல் என்பது காணப்பட முடியாத அளவுக்கு அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். அவர் முகரூபம் அழகற்று சௌந்தரியமற்று விரும்பத்தகாத ரூபமாய் அந்த கேடு அடைந்திருக்கும். பிரியமானவர்களே, பிதாவின் கையில் ஒப்புவிக்கப்படும் போது கிறிஸ்துவின் சரீரப்பாடுகள் எல்லாம் இதோடு முடிந்தது. அநியாய விசாரணைகள், சவுக்கடிகள், ஆறு மணி நேரம் சிலுவையில் தொங்கின பாடுகள், மாம்சத்தில் அனுபவித்த அத்தனை வேதனைகளும் முடிந்தன. பிரியமானவர்களே, பூரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது. கிறிஸ்து பூமிக்கு இறங்கி வந்த நோக்கமே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பை உலகத்துக்கு தந்தருளும்படியாகத்தான் தந்தருளும்படியாகத்தான் அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, வேதம் நமக்கு சொல்கிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி. பழைய ஏற்பாட்டில் ஆடுகள், காளைகள், புறாக்கள் பாவ மன்னிப்புக்காக பலி செலுத்தப்பட்டன. ஆனா கர்த்தரோ என்றென்றைக்குமாக ஒரே பலியாக செலுத்த சித்தம் கொண்டார். அதற்காகவே தான் தன்னை பழுதற்ற பலியாக மனதார மனதார ஒப்பு கொடுக்க முன் வந்தார் இயேசு. அதற்காகவே அவர் தெரிந்து கொண்ட பலிபிடமே பிரியமானவர்களே கல்வாரி சிலுவையாகும். இன்றைக்கும் கூட பழைய ஏற்பாட்டின் பலிகள் முடிவடைந்தன என்பதை வெளிப்படுத்தும்படி தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. கிறிஸ்துவின் சரீரம் கிழிக்கப்பட்டபடியால் இனி ஆடுகள் மாடுகள் பூரணப்படாத பலியாக பலியாக செலுத்தப்பட வேண்டியதில்லை. இயேசுவே நிரந்தர பலியானார் நமக்காக. பிரியமானவர்களே, அவரை குறித்து வேதம் சொல்லுது, உலக தோற்றத்திற்கு முன் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொல்லி வெளிப்படுத்தல் அஞ்சு ஆறிலே பார்க்கிறோம் பிரியமானவர்களே. நான்காவதாக சாத்தானின் மேல் ஜெயம் பெற்று முடிந்தது என்று சொல்கின்றார். இயேசு கிறிஸ்து தன் மரணத்தினால் மரணத்தின் அதிபதியான சாத்தானை ஜெயித்தார். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை பெற்றுக்கொண்டார். மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். பிரியமானவர்களே, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி ஒன்று யோவான் மூன்று எட்டிலே வாசிக்கின்றோம். சிலுவையிலே சாத்தானின் வல்லமையை அழித்து முடித்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாயிருக்கிறார். இனி பாவ மன்னிப்பை தேடி பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஓட வேண்டிய அவசியம் இல்லையே. உங்களுக்காக எனக்காக பலியான கிறிஸ்துவை நோக்கி பாருங்க பிரியமானவர்களே. உங்கள் பாவத்தை கழுவி சுத்திகரிக்க இயேசுவின் சரீரத்திலிருந்து இரத்தம் ஆறாக புறப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றது. உங்கள் பாவத்தை கர்த்தரிடம் சொல்லி அறிக்கையிட்டு பெரிய சமாதானத்தையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கும் திரளான மக்கள் பாவத்துக்குள்ளே அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயோ, என்னுடைய பாவத்தை போக்குவதற்கு யார் இருக்கிறார்கள்? எங்கே போனால் என்னுடைய பாவத்திற்கு பரிகாரம் கிடைக்கும்? யார் என் பாவத்தை மன்னிப்பது? ஐயோ, இந்த பாவத்திலே செய்து நான் இந்த பாவத்தை செய்ததுனால ஐயோ எனக்கு இரவில தூக்கம் வருகிறதில்லை. ஐயோ, இந்த பாவம் என்றைக்கு என்னை விட்டு மாறும்? இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி விடுதலை பெறுவேன் என்று சொல்லி திரள் கூட்ட மக்கள் இன்றைக்கு கண்ணீரோடு அங்கும் இங்குமாக அலைந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பாவத்திற்கு பரிய பரி பரிகாரியான இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கின்றார் பிரியமானவர்களே. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் யாராயிருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை நீங்க இதற்கு முன்பதாக பாவம் என்று தெரியாதபடி ஏதோ ஒரு பாவத்துக்குள்ளே நீங்க விழுந்து விழுந்தது நிமித்தம் அந்த மனசாட்சியின் உங்களை பாதித்து கொண்டு இருக்கிறது நிமித்தம் கண் கலங்கி கொண்டிருக்கின்றீங்களோ? பயப்படாதீங்க. உங்களுக்காக கல்வாரியிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தையே சிந்தினார் பிரியமானவர்களே. அந்த இரத்தம் உங்கள் பாவங்களை கழுவி உங்களை பரிசுத்தமுள்ள மனவாட்டியாக மாற்றக்கூடிய வல்லமையுள்ள இரத்தம் பிரியமானவர்களே. மனம் கலங்காதீங்க.
மனிதர்களிடத்துல நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. உங்கள் பாவம் எதுவா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குகிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரியில ரத்தத்தை சிந்தி தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி கொடுத்தார் பிரியமானவர்களே. உங்களுக்கு பரிகாரியான கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க. உங்கள் பாவத்தை கழுவி சுத்திகரிக்கும் அவருடைய ரத்தம் பிரியமானவர்களே. புறாக்களின் இரத்தமோ ஆடுகளின் இரத்தமோ உங்கள் பாவத்தை கழுவி உங்கள் பாவத்தை சுத்திகரித்து உங்கள் மனசாட்சியை பரிசுத்தமுள்ளதாக மாற்றவே முடியாது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே உங்களுக்காக பாவத்தை கழுவி சிந்தின ரத்தம், உங்களுக்காக மரித்த இயேசுவின் ரத்தம் மாத்திரமே உங்கள் பாவத்தை கழுவி சுத்திகரிக்கும். கர்த்தரண்டை வாருங்க. எங்கும் பாவத்தை போக்குவதற்காக எங்கும் ஓடாதீங்க பிரியமானவர்களே. இயேசுவின் பாதத்துல சரணடைங்க. உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்க. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையிலே வெற்றியாய் செய்து முடித்தார் பிரியமானவர்களே. எல்லா தீர்க்க தரிசனங்களையும் வெற்றியாய் செய்து முடித்தார். உங்களுக்காக எனக்காக கல்வாரியிலே அருமையா எல்லாவற்றையும் செய்து முடித்தார் பிரியமானவர்களே. மனம் கலங்காதீங்க. உங்களுக்கு எந்த தேவையோ, எந்த எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை முடிந்து போன நிலைகளிலே ஒருவேளை நின்று கொண்டிருக்கின்றதோ, ஐயோ என்னுடைய வாழ்க்கையிலே கடைசி நிமிடத்திலே வந்து நின்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய எல்லா என்னுடைய வறுமை எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன் என்று சொல்லி நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே. ஐயோ ஒன்றும் என்னிடத்துல இல்ல, எந்த வருமானமும் என்னிடத்துல இல்ல, ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போகிறேன் என்று சொல்லி மனம் கலங்கி கொண்டு நின்று கொண்டிருக்கிறீங்களோ அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனம் கலங்காதீங்க. உங்களுக்காக பாவத்தை மாத்திரம் போக்குகின்ற பரிகாரி அல்ல பிரியமானவர்களே. உங்கள் நோய்களை போக்கக்கூடியவர், உங்களுடைய உங்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடியவர், உங்களுடைய உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை சமாதானமாய் வாழ பண்ணுகிற கிறிஸ்து இயேசு உங்களுக்கு இருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுடைய வாழ்க்கை முடிந்து போன ஒரு வாழ்க்கை அல்ல. நாம் ஏன் வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி யாரும் நினைக்காதீங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு மரணம் ஒரு வாழ்வு முடிவல்ல பிரியமானவர்களே. உங்களை வாழ வைக்கிற கர்த்தர் இருக்கின்றார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற தரித்திரத்து நிமித்தம், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கஷ்டத்தின் நிமித்தம் நாம் வாழ்வதை விட நாம் சாவது நலம் என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களோ பிரியமானவர்களே, மனம் கலங்காதீங்க. நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை. காலத்திற்கு முன்பது நீங்கள் சாக வேண்டிய அவசியமும் இல்லை பிரியமானவர்களே. உங்களுடைய வாழ்க்கை முடிவடைந்து போகிறதும் இல்லை. நீங்கள் இனி வாழ வேண்டிய காலம் எத்தனையோ ஆண்டுகள் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எத்தனையோ இருக்கிறது பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையை முடிவடைந்து போவதில்லை. மனம் கலங்காதீங்க. உங்களுடைய காரியங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே கர்த்தர் வெற்றியாய் செய்து முடித்து விட்டார் பிரியமானவர்களே. பாவத்தையும் அசுத்தத்தையும் நீக்கி அவருடைய இரத்தத்தால உங்களை கழுவி உங்களை பரிசுத்தப்படுத்தி நீதிமான்களாக மாற்றி அவருடைய பிள்ளைகளாக உங்களுடைய உங்களை அவர் சேர்த்து கொள்வார். உங்கள் குடும்பத்தை கட்டுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இனி உங்களுடைய வாழ்க்கை இடிக்கப்படுவதில்லை. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்து விட்டார் பிரியமானவர்களே. மனம் கலங்காதீங்க. உங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க.
கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார், பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
இயேசுவே உந்தன் மாசில்லா இரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே, கோர பாடுகள் யாவும் சகித்தீர், அத்தனையும் எனக்காகவோ. மாபாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். எந்தன் பாவங்கள் பாரசுமை போல் தாங்க கூடாத மாபாரமே, மன்னிக்கும் தயை பெருத்த என் தேவா, மன்னித்தும் மறந்தும் தள்ளினீர். மாபாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். எனக்காக நீர் யாவும் முடித்தீர், உமக்காக நான் என்ன செய்வேன்? எந்தன் ஜீவனுள்ள நாளெல்லாமும் சிலுவை சுமந்து வருவேன். மாபாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். இயேசுவே உந்தன் மாசில்லா இரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே, கோரப்பாடுகள் யாவும் சகித்தீர், அத்தனையும் எனக்காகவோ.